அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க, ஒரு ட்விட்டர் செய்தி நேற்று நான் பார்த்தேன். அது என்னன்னு வாசிக்கிறேன் கேளுங்க. அதாவது ஒருத்தர் ட்விட்டரில் அதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஃப்ரான்ஸில் பாரிஸ் நகரத்தில் தமிழ் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தேங்காய் உடைச்சி கொண்டாடி இருக்காங்க. அதாவது தெருவில் தேங்காயை உடைச்சிருக்காங்க விநாயகர் சதுர்த்தி சார்பாக. அதை பற்றி ஒரு செய்தி வந்து ட்விட்டரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த Tamil community smashing coconuts is believed to bring luck and prosperity and acts as an offering to the god Ganesh. The coconut smashing event takes place annually in Paris அப்படின்னு ஒரு லண்டனில் இருக்கிற ஒருத்தர் ஷேர் பண்ணியிருக்கிறார். அதாவது அந்த ஐடி வந்து லண்டன்ற பேரில் இருக்குது. யார் இந்த தேங்காய் அப்படி வீதியில் வச்சு உடைச்சதுன்னு தெரியல. ஆனால் தமிழ் கம்யூனிட்டின்னே போட்டிருக்கு. ஹிந்து கம்யூனிட்டி இந்தியன் கூட போடல, தமிழ் கம்யூனிட்டி. யார் உடைச்சாங்கன்னு தெரியல. லாஸ்ட் இயர் தைப்பூசம் நடந்தப்போ இந்த அது எந்த நாடு, மலேசியா, மலேசியாவில் தைப்பூசம் நடந்தப்போ அதே போல் தெருவில் இந்த பிளாஸ்டிக் ஷீட்டெல்லாம் விரித்து போட்டு நிறைய தேங்காயை வரிசையாக அந்த டேபிளில் வச்சு, அந்த அந்த பெஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வச்சுட்டு தரையில் போட்டு உடைச்சாங்க. அது வந்து அந்த பிளாஸ்டிக் ஷீட்டோடு அப்படியே எடுத்துருவாங்க தேங்காயை. இப்போ இந்த தேங்காய் பாரிஸில் எப்படி தேங்காய் உடைச்சாங்கன்னு தெரியல. தேங்காய் உடைச்சதா சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த மாதிரி தெருவில் தேங்காய் உடைச்சி நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம திருவிழா நடக்கிறப்போ ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் அந்த தேர் போய் நிற்கும். அப்போ வந்து தேங்காய் பழத்தை கொடுப்பாங்க. அந்த தேங்காய் பழத்தை அந்த சாமிக்கு முன்னாடி வச்சு உடைச்சிட்டு அதை அப்படியே அந்த தேங்காய் பழத்தை கொடுத்துருவாங்க. அந்த கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த தெருவில் வந்து தேங்காய் உடைக்கிற பழக்கத்தை நான் பார்த்ததில்ல. கோயிலில் வந்து தேங்காய் உடைப்பாங்க. ஆனால் இப்போ அதுக்கு வந்து ஒரு தொட்டில் தொட்டி மாதிரி கட்டி அதில் உடைக்கிறாங்க. ஆனால் தெருவில் எப்படி இவ்வளோ தேங்காய் உடைக்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா இது இது இப்படியெல்லாம் செஞ்சு, அதாவது கோயிலில் ஏதோ நீங்கள் இருக்கிற நாட்டில் ஒரு கோயிலுக்குள்ளேயே ஒரு இடத்துக்குள்ள ஒரு இடத்துல உடைச்சா பரவாயில்ல. இப்படி பொது இடத்துல வந்து தேங்காய் உடைச்சிங்கன்னா அப்புறம் அந்த நாட்டுக்காரங்களுக்கு பிடிக்காம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி பொது இடத்துல எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோன்னா அந்த கோயிலை சுற்றியே கொஞ்சம் இடம் இருக்குது, அதுலேயே தான் தேர் சுற்றி வரும். அந்த காம்பவுண்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதுபோல் தேங்காவும் எங்கேயும் உடைக்க மாட்டாங்க. கோயிலுக்குள்ளே மட்டும்தான் சாமிக்கிட்ட மட்டும் வச்சு தான் உடைப்பாங்க. சரி, இது வந்து தமிழ் எந்த ஊர்க்காரங்க இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ட்விட்டரில் வந்திருக்கு, அதனால சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.